இது என்னதான் பார்க்குறீங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. லட்டு செய்வதற்கான மூலப்பொருட்கள் தான் இதுக்குள்ளே இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் எம்ஆர்கே ஆயில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சன்ஃப்ளவர் ஆயில், வேறு எதுவும் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். கலப்படம் இல்லாத எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், சன்ஃப்ளவர் ஆயில், நந்தி கடல மாவு, இந்த பொருட்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதை தான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இதுக்கு இன்னொரு ரெசிபியும் நாங்கள் செய்கிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சரு. இந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு நாங்கள் போடுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், எங்கள் மாமனார் தான் சமையல் மாஸ்டர். அவர் எல்லாமே செய்வார், எல்லா ஆர்டருமே எடுப்பார். உங்களுக்கு என்ன நீங்களும் சொல்லுங்கள். கடல மாவு எடுத்து வச்சிட்ருக்காங்க. நாங்கள் நந்தி மாவு தான் யூஸ் பண்ணுவோம். பதினாலு கிலோ சர்க்கரை வந்து கொட்டுறோம். பதினாலு கிலோ சர்க்கரையும் எடுத்து வச்சிட்ருக்காங்க. நாங்கள் வந்து மெஷர்மெண்ட் படியிலே அளந்துப்போம். நீங்கள் வந்து வெயிட் போட்டு அளந்தாலும் அது உங்கள் இஷ்டம். ஏன்னா நாங்கள் செஞ்சு செஞ்சு சர்வீஸ் ஆகிடுச்சி. நாங்கள் எப்பயுமே அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி சிகப்பு மஞ்சள் கொட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு தான் பற்ற வைப்போம். அதுக்கப்புறம் சர்க்கரை பாவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நாங்கள் கொதிக்க வைப்போம். தண்ணி வந்து கரெக்டான ஊற்றலாம், ரொம்ப தண்ணியாட்ட போயிடும், லட்டு பிடிக்க முடியாது, அந்த பதத்துக்கும் வராது. இன்னொரு விஷயம், கிண்டிக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கும் சர்க்கரை, அப்புறம் தீஞ்சு போயிடும். இதெல்லாம் மெயினான விஷயங்க. அதுக்கப்புறம் கடல மாவு பாக்கெட் பிரித்து கொட்டிகிட்ருக்கோம். ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட்டு கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஏழு பாக்கெட்டுங்க. ஏழு பாக்கெட்டுமே ஏழு கிலோ, ஏழு கிலோவுமே கொட்டிகிட்ருக்காங்க. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். மாவு கொட்டுறது பிரச்சனை இல்லைங்க, க தண்ணி விட்டு நல்லா கிண்டணும். கட்டி விழாமல் கிண்டினா மட்டும்தான் நமக்கு பூந்தி நல்லா வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இல்லைன்னா பூந்தி நல்லா இருக்காது. ஒன்று உள்ளே மாவாக இருக்கும், ஒன்று வெந்திருக்கும், ஒன்று வேகாத இருக்கும். இப்படிலாம் பண்ணவே கூடாது. நம்ம கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எப்போ வந்து இந்த மாதிரி வருதோ அந்தளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். சோடாப்பு போடணும். சோடாப்பு போட்டால் தான் கொஞ்சம் பூந்தி புஸ்ஸுன்னு வரும். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான பதம். இதுக்கப்புறம் கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுறோம். இதுக்கு இந்த கடாய் கிட்டத்தட்ட பத்து லிட்ரு எண்ணெய் பிடிக்குங்க. சர்க்கரை பாவு கொதிச்சிட்ருக்கு. இந்த அடுப்பில் வந்து பூந்தி போட்டுட்ருக்காங்க, நீங்களே பாருங்கள். பூந்தி வந்து கரண்டி வச்சு தான் போடுவோம். ஒவ்வொருத்தர் வந்து அதுக்குன்னு தனியாக பாத்திரம் இருக்குது, அதில் போடுவாங்க. கரெக்டான இந்த பதம் இருந்தால் தான் பூந்தி ஒன்றோடு ஒன்றா ஒட்டாது. நீங்களே பாருங்கள், அப்படியே பல பல பலன்னு கரண்டிலேருந்து கொட்டுது, பார்க்கவே எச்சி ஊறுது. பூந்தி எடுத்து அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? இப்போ அதை அரித்து அப்படியே கொட்டுறாங்க பாருங்கள். இது ஒன்று விடாமல் அரிக்கணும், அப்படி இல்லைன்னா ஒன்று ரெண்டு தீஞ்சு போயிடும். அது வந்து லட்டில் நல்லா இருக்காதுங்க. கரெக்டான பதத்துலேயும் எடுக்கணும், ரொம்ப கருகு விட்டு எடுக்கக்கூடாது, லட்டு வந்து நல்லா இருக்காது. மறுபடியும் ஊற்றுறாங்க பாருங்கள். இந்தமாரி அப்படியே பூ பூவாக பூ பூவாக உதிரி பூ மாரி போகுது பாருங்கள். இதுதான் கரெக்டான அளவு. இது கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேவாது இருக்கும். அதுக்கு ரீசன் இதுதான். எந்த அளவுக்கு கிண்டி கிளறோமோ அந்த அளவுக்கு பூந்தி நல்லாயிருக்குங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இவர் தாங்க எங்கள் மாமனார், சமையல் மாஸ்டர். இவங்க எல்லா ஆர்டருமே எடுப்பாங்க. உங்களுக்கு ஆர்ட்ரு இப்போ உங்கள் வீட்டு விசேஷத்தில் நாங்கள் கலந்துக்கணும்னா நீங்கள் ஆர்ட்ரு சொல்லுங்கள், நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். லட்டு, மைசூர் பாக், ஜிலேபிலேருந்து எல்லாமே போடுவாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அரிசி குண்டால பாத்திரத்தில் கொட்டுறாங்க. நான் ஃபஸ்ட்டு போகிற லாங் வீடியோ இது தாங்க. குரல் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிச்சாச்சு. இன்னும் இருக்குது, பொரிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாவும் இந்தமாரி கரைஞ்சி இந்த இது வந்துருச்சு. இப்போ பூந்தி கொட்டுறாங்க. கொட்டை கொட்டை கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் கட்டி விழுந்துடும், அதனால தான். பொரிச்சதுக்கப்புறம் இவ்வளோ பூந்தி வந்துருச்சு. இந்த பூந்தி நிறையா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் நல்லா. எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பூந்தி நல்லா இருக்குங்க. இப்போ ஒட்டுக்கா பூந்தி கொட்டினதுக்கப்புறம் கரண்டியில் கிண்டுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் பாகு இருக்கும், ஒரு பக்கம் பாகு இருக்காது. இதுக்கு தேவையான முந்திரியை உடை முந்திரியை உடச்சிட்டாங்க. இப்போ அதுக்கான திராட்சை, தேவையான திராட்சை, அப்புறம் நெய் ஊற்றிட்டாங்க. நெய்யில் தான் அதை வணக்கணும், அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் காஞ்சதுக்கப்புறமா வந்து முந்திரி கொட்டுவாங்க பாருங்கள். இந்த முந்திரி வந்து நெய்யில் நல்லா வணங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த லட்டில் ஒவ்வொன்றும் ஒட்டிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் அந்த முந்திரி. இதை நல்லா நெய்யில் வறுக்க விட்டதுக்கப்புறம் தான் நம்ம திராட்சை கொட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா திராட்சை புஃபுன்னு உப்பி கருகி போயிடும். இப்போ திராட்சை கொட்டி கிண்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதிக நேரம் நம்ம திராட்சையை கிண்ட விடக்கூடாதுங்க, ஏன்னா கருகி போயிடும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
நல்லா கிண்டிகிட்டே இருக்காங்க பாருங்கள். நல்லா வணங்கணும். அதுக்கப்புறம் பூந்தியில் எடுத்து ஊற்றுறாங்க. ஃபஸ்ட்டு நெய்யை மட்டும் ஊற்றுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பூந்தி வந்து உடைப்பாங்க. அதை வந்து நீங்களே பாருங்கள். சர்க்கரை பாகில் பட்ட பூந்தியை வந்து உடைக்கணும். நெய்யை மட்டும் ஊற்றி ஃபஸ்ட்டு கிண்டினதுக்கு அப்புறமா தான் பூந்தியை உடைப்பாங்க. இதனால் கிண்டினா தான் எல்லா பக்கமும் இந்த நெய் பரவும். அப்போ தான் நெய்யோட டேஸ்ட் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் குத்துன்னு சொன்னேன்ல, உலக்கி வச்சு நல்லா அந்த பூந்தியெல்லாம் உடைச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த லட்டு பதத்துக்கு வரும். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். நல்லா எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த பூந்தியை உடைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து லட்டு நல்லாயிருக்கும். உடைச்சதுக்கப்புறமா கிண்டி விட்றாங்க. கிண்டி விட்டு உடைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் வந்து பூந்தி நசுங்கியிருக்கும், ஒரு பக்கம் நசுங்காமல் இருக்கும். இப்போ நம்ம வறுத்த அந்த முந்திரியும் திராட்சையும் கொட்டுறோம். கொட்டினதுக்கப்புறம் கொட்டி கிண்டி விட்றோம். இது நல்லா கிண்டினா தான் எல்லா இடத்துக்கும் அது பரவும். பாருங்கள், லட்டு பிடிச்சாச்சு. ஒரு லட்டு எவ்வளோ பிடிச்சிட்ருக்கோம் பாருங்கள். ஒவ்வொரு லட்டாக பிடிக்கணுங்க. இதுக்கு வந்து நம்ம கையில் டால்ட்டா நெய் எதுவும் தடவணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. ஏன்னா இதில் நெய் இருக்கிற பதம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பதத்தில் நம்ம பிடிக்கலாம். இது வந்து லட்டு ஆனதுக்கப்புறம் பிடிக்க முடியாதுங்க. இந்த பூந்தியோட சூடு இருக்கும், அந்த சக்கரை பாகோட சூடு இருக்கும். அந்த சூட்டோடு பிடிச்சாதான் இந்தமாரி சுவையான அருமையான லட்டு வரும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.